Quizmunksக்கு வரவேற்கிறோம். விலங்குகளின் அற்புதமான உருமறைப்பு பற்றி நாற்பத்தொன்பது கேள்விகள் இங்கே உள்ளன. லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பனிக்கரடிகள் பனியில் மறைந்து கொள்ள எதை பயன்படுத்துகின்றன? வெள்ளை உரோமம், பெரிய பாதங்கள் அல்லது ஒரு உரத்த கர்ஜனை? மேலும் அது வெள்ளை உரோமம். உயரமான புல்லில் மறைந்து கொள்ள எந்த விலங்குக்கு வரிகள் உள்ளன? புலி, சிங்கம் அல்லது யானை? புலி. அற்புதம். ஒரு குச்சிப்பூச்சி என்னவாக நடிக்கிறது? ஒரு இலை, ஒரு குச்சி அல்லது ஒரு பூ? அது ஒரு குச்சி. ஆர்க்டிக் நரி குளிர்காலத்தில் வெள்ளையாக இருக்கும். கோடையில் என்ன நிறம்? பிரகாசமான மஞ்சள், பழுப்பு அல்லது சாம்பல் அல்லது கருப்பு? மேலும் அது பழுப்பு அல்லது சாம்பல். வரிக்குதிரைகளுக்கு ஏன் கண்கவர் வரிகள் உள்ளன? அழகாக தெரிய, வேட்டையாடுபவர்களை குழப்ப அல்லது நண்பர்களை கண்டுபிடிக்க? மேலும் அது வேட்டையாடுபவர்களை குழப்ப. எந்த கடல் உயிரினம் அதன் தோலை மாற்றுவதில் நிபுணர்? டால்பின், சுறா அல்லது ஆக்டோபஸ்? ஆம், அது ஆக்டோபஸ். ஒரு சிறுத்தையின் உடல் வடிவத்தை எது உடைக்கிறது? ஒரு நீண்ட வால், கூர்மையான பற்கள் அல்லது புள்ளிகள்? புள்ளிகள். மிக நன்று. எந்த மீன் மணல் கடல் தரை போலவே இருக்கும்? கோமாளி மீன், கல் மீன் அல்லது தங்க மீன்? பதிலா கல் மீன். ஒரு பனி ஆந்தையின் வெள்ளையான இறகுகள் ஆர்க்டிக்கில் வேட்டையாட உதவுகின்றன. பொய் இருக்கலாம் அல்லது உண்மை. உண்மை. மிக நன்று.
ஒரு இலை கடல் டிராகன் தன்னை என்னவாக மறைக்கிறது? ஒரு பாறை, கடற்பாசி அல்லது பவளம்? கடற்பாசி சூப்பர். எந்த அந்துப்பூச்சி மரத்தின் பட்டை போலவே இருக்கும்? மிளகு அந்துப்பூச்சி, மோடார்க் பட்டாம்பூச்சி அல்லது லூனா அந்துப்பூச்சி? யூகித்தீர்களா? அது மிளகு அந்து. சில கம்பளிப்பூச்சிகளுக்கு பெரிய கண்புள்ளிகள் எதற்காக உள்ளன? நன்றாக பார்க்க, பறவைகளை பயமுறுத்த அல்லது உணவை கண்டுபிடிக்க? பறவைகளை பயமுறுத்த சரியான இலக்கு. மான் குட்டிகளுக்கு ஏன் வெள்ளை புள்ளிகள் உள்ளன? அவற்றின் வயது என்ன? அழகாக தெரிய அல்லது சூரிய ஒளி போல் தெரிய? சூரிய ஒளி போல் தெரிய, சரி. எந்த மீன் ஒரு கரடுமுரடான பாறையைப் போலவே இருக்கும்? கல்மீன், தங்க மீன் அல்லது கோமாளி மீன்? மேலும் அது கல்மீன். எந்த நண்டு தனது ஓட்டை அலங்கரிக்க பொருட்களை பயன்படுத்துகிறது? துறவி நண்டு, நீல நண்டு அல்லது அலங்கார நண்டு? அலங்கார நண்டு மிக நன்று. பச்சோந்தி ஏன் முன்னும் பின்னுமாக ஆடுகிறது? அதற்கு தலை சுற்றுகிறது, இலை போல தெரிய அல்லது உடற்பயிற்சி செய்ய? இலை போல தெரிய, அவ்வளவுதான். சில விலங்குகள் ஏன் மேலே அடர்த்தியாகவும் கீழே வெளிர் நிறமாகவும் இருக்கின்றன? சூடாக இருக்க, பெரியதாக தெரிய அல்லது தண்ணீரில் மறைவதற்கு? தண்ணீரில் மறைவதற்கு, அவ்வளவுதான். எந்த பிரகாசமான தவளை வேட்டையாடுபவர்களை எச்சரிக்க முயற்சிக்கிறது? விஷ ஈட்டி தவளை, மரத்தவளை அல்லது காளை தவளை? பதிலா விஷ ஈட்டி தவளை. எந்த பறவை குளிர்காலத்தில் வெள்ளையாக மாறும்? டார்மிகன் டாட் ராபின் அல்லது சிட்டுக்குருவி? அது டார்மிகன்.
எந்த ஈ கொட்டும் தேனீயைப் போல் நடிக்கிறது? ஹோவர்ஃப்ளை, வீட்டு ஈ அல்லது பழ ஈ? ஹோவர்ஃப்ளை செய்துவிட்டீர்கள். ஒரு விலங்கு சுற்றியுள்ள சூழலுடன் கலக்கும்போது அதற்கான சிறப்பு வார்த்தை என்ன? குளிர்கால உறக்கம், இடம்பெயர்வு அல்லது பச்சோந்தித்தனம்? பச்சோந்தித்தனம் சரியான இலக்கு. எந்த பூச்சி கரி படிந்த மரங்களுடன் பொருந்த நிறம் மாறியது? கரும்புள்ளி வண்டு, மிளகு அந்துப்பூச்சி அல்லது வெட்டுக்கிளி? மிளகு அந்துப்பூச்சி சரி. ஒரு கேட்டிடிட் தன்னை என்னவாக மாறுவேடமிட்டுக் கொள்கிறது? ஒரு பூ, ஒரு இலை அல்லது ஒரு கிளை? பதிலா ஒரு இலை. எந்த பல்லியின் தோல் பாலைவன மணலுடன் பொருந்துகிறது? பச்சை உடும்பு, கொம்பு பல்லி அல்லது பச்சோந்தி? சரியான பதில் கொம்பு பல்லி. எந்த பட்டாம்பூச்சி கெட்ட சுவையுள்ள மோனார்க்கை பின்பற்றுகிறது? வாலடியார், முட்டைக்கோஸ் வெள்ளை அல்லது வைஸ்ராய்? வைஸ்ராய், நீங்கள் செய்துவிட்டீர்கள். மறைந்து கொள்ள எந்த விலங்கு தனது உரோமத்தில் பச்சை பாசி வளர்க்கிறது? ஹவுலர் குரங்கு, பச்சை அணில் அல்லது மூன்று கால் ஸ்லாத்? மூன்று கால் ஸ்லாத் மிக நன்று. மற்றவர்களை ஏமாற்ற ஒரு கோஸ்ட் மாண்டிஸ் எப்படி இருக்கும்? ஒரு வெள்ளை பேய், ஒரு புதிய மலர் அல்லது ஒரு காய்ந்த இலை? சரியான பதில் ஒரு காய்ந்த இலை. ஒரு கண்ணாடி தவளைக்கு ஏன் ஒளி ஊடுருவக்கூடிய வயிறு உள்ளது? நிழல்களுடன் பொருந்த, அதன் உணவை காட்ட அல்லது கண்ணுக்கு தெரியாமல் இருக்க? நிழல்களுடன் பொருந்த சரியாக. கடல் தரையில் ஒரு கரடுமுரடான கம்பளம் போல் தோற்றமளிக்கும் சுறா எது? கிரேட் ஒயிட் சுறா, சுத்தித்தலை சுறா அல்லது ஓபகாங் சுறா? ஓபகாங் சுறா சரி.
ஒரு ஆர்க்கிட் மாண்டிஸ் ஏன் பூ போல் தெரிகிறது? தேனை குடிக்க, நல்ல வாசனைக்கு அல்லது பூச்சிகளை பிடிக்க? அது பூச்சிகளை பிடிக்க. எந்த சிறிய கடற்குதிரை ஒரு குறிப்பிட்ட கடல் விசிறி பவளத்துடன் பொருந்துகிறது? ஜெயண்ட் கடற்குதிரை, வரி கடற்குதிரை அல்லது பிக்மி கடற்குதிரை? யூகித்தீர்களா? அது பிக்மி கடற்குதிரை. எந்த பறவை ஒரு உடைந்த மரக்கிளையைப் போலவே தோற்றமளிக்கிறது? நீல ஜே டானி ஃப்ராக் மவுத் அல்லது மரங்கொத்தி? ஆம், அது டானி ஃப்ராக் மவுத். ஒரு ஒட்டகச்சிவிங்கியின் புள்ளிகள் மங்கலான ஒளியில் மறைக்க உதவுகின்றன. அது என்ன? மிக பிரகாசமான ஒளி, இரவு நேர இருள் அல்லது வெயில் மற்றும் நிழல் இடங்கள். மேலும் அது வெயில் மற்றும் நிழலிடங்கள். ஒரு பூநண்டு சிலந்தி என்ன செய்ய அதன் நிறத்தை மாற்றும்? பறவைகளை பயமுறுத்த, பெரியதாக தெரிய அல்லது ஒரு பூவுடன் பொருந்த? சரியான பதில் ஒரு பூவுடன் பொருந்த. ஒரு வெட்டுக்கிளி வயலில் மறைக்க எதை பயன்படுத்துகிறது? அதன் நீண்ட கால்கள், அதன் நிறம் அல்லது அதன் உரத்த சத்தம்? சரியான விடை அதன் நிறம். ஒரு பெண்குயின் குஞ்சின் சாம்பல் நிற மென்மை வானத்து வேட்டையாளர்களிடமிருந்து எங்கே மறைக்க உதவுகிறது? வெள்ளை பனியில், சாம்பல் பாறைகளில் அல்லது நீல நீரில்? சரியான பதில் சாம்பல் பாறைகளில். கடற்பாசியில் மிதக்கும் பேய் போல் தோற்றமளிக்கும் மீன் எது? கிளவுன் ஃபிஷ், ஏஞ்சல் ஃபிஷ் அல்லது ghost pie fish? Ghost pie fish. அருமை. எந்த பட்டாம்பூச்சிக்கு ஆந்தையின் கண்கள் போன்ற புள்ளிகள் உள்ளன? புலி பட்டாம்பூச்சி, ஆந்தை பட்டாம்பூச்சி அல்லது கண்ணாடி இறக்கை பட்டாம்பூச்சி? ஆந்தை பட்டாம்பூச்சி. மிக நன்று.
சிறுத்தையின் புள்ளிகள் அது பதுங்கிச் செல்ல உதவுகின்றன. எப்படி? அவை வேகமாக ஓட வைக்கின்றன, அவை சூடாக வைக்கின்றன, அல்லது அவை ஒன்றுவிடுகின்றன. யூகித்தீர்களா? அது அவை ஒன்றுவிடுகின்றன. எந்த ஆக்டோபஸ் பேன்கேக் போல தட்டையாக மாற முடியும்? மாபெரும் ஆக்டோபஸ், நீல வளைய ஆக்டோபஸ் அல்லது பிளாப்ஜாக் ஆக்டோபஸ்? பிளாப்ஜாக் ஆக்டோபஸ் செய்துவிட்டீர்கள். சில மீன்களுக்கு வாலுக்கு அருகில் போலி கண் இருப்பது ஏன்? பின்னால் பார்க்க, அழகாக இருக்க அல்லது வேட்டையாடுபவர்களை குழப்ப. அது வேட்டையாடுபவர்களை குழப்ப. விஷமுட்களுடன் பாறை போல் தோற்றமளிக்கும் மீன் எது? ஸ்கார்பியன் ஃபிஷ், பஃபர் ஃபிஷ் அல்லது கோமாளி மீன்? ஸ்கார்பியன் ஃபிஷ் செய்துவிட்டீர்கள். எந்த கம்பளிப்பூச்சியின் உடல் ஒரு இலையில் மறைந்துவிடும்? மோனார்க் கம்பளிப்பூச்சி, கம்பளி கரடி கம்பளிப்பூச்சி அல்லது பரோன் கம்பளிப்பூச்சி? பரோன் கம்பளிப்பூச்சி சரியான இலக்கு. சில அந்துப்பூச்சிகளுக்கு ஏன் பிரகாசமான இரண்டாவது இறக்கைகள் உள்ளன? உயரமாக பறக்க, பூக்களை கண்டுபிடிக்க அல்லது வேட்டையாடுபவர்களை திடுக்கிடச் செய்ய. வேட்டையாடுபவர்களை திடுக்கிடச் செய்ய சரியான. எந்த மீன் மிதக்கும் கடற்பாசி போலவே இருக்கும்? பறக்கும் மீன், சர்காசம் மீன் அல்லது ஆங்லர் மீன்? அது சர்காசம் மீன். எந்த ஆக்டோபஸ் கடல் பாம்பாக நடிக்கிறது? மிமிக் ஆக்டோபஸ், தேங்காய் ஆக்டோபஸ் அல்லது டம்போ ஆக்டோபஸ்? அது மிமிக் ஆக்டோபஸ். எந்த கடல் அட்டை அது சாப்பிடும் பவளம் போலவே இருக்கும்? ஸ்பானிஷ் டான்சர், சூரிய சக்தியில் இயங்கும் கடல் அட்டை அல்லது நீல டிராகன்? சரியான பதில் சூரிய சக்தியில் இயங்கும் கடல்.
இரையை மயக்க எந்த விலங்கு நகரும் வடிவங்களை பயன்படுத்துகிறது? மின்சார விலாங்கு, கணவாய் மீன் அல்லது நட்சத்திர மீன்? கணவாய் மீன். நீங்கள் செய்துவிட்டீர்கள். எந்த பாலைவன சிலந்தி மறைக்கப்பட்ட மணல் பொறி கதவை உருவாக்குகிறது? ஸ்பூர் சிலந்தி, டரண்டுலா அல்லது குதிக்கும் சிலந்தி? ஆம், அது ஸ்பூர் சிலந்தி. அடுத்த முறை சந்திப்போம். மேலும் பலவற்றிற்கு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.